September we met, I could tell by your smile. You hadn't been with a good girl like me in a while. Yeah, you were impressed, couldn't leave me alone.
Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம கிச்சனில் நெத்திலி மீன் குழம்பு கிராமத்து ஸ்டைலில் மண் சட்டியில் வைக்க போகிறோம். மண் சட்டியில் வைக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். நெத்திலி மீன் வந்து நான் ஒரு கிலோ வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக பார்த்து வாங்கணும். பழைய மீன்லாம் வாங்கக்கூடாது. மீன் நல்லா இல்லைன்னா குழம்பு சுத்தமாக நல்லா இருக்காது. மீன் ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் குழம்பும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக பார்த்து வாங்கிக்கோங்க. இது எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்றத இப்போ காமிக்கிறேன். ரொம்ப ஈஸி இது. நெத்திலி மீனை இப்படி எடுத்துக்கோங்க. சும்மா ஒரு சிசரே வச்சுக்கலாம். சிசர் வச்சுட்டு தலையை மட்டும் இப்படி கட் பண்ணி விட்ருங்க. தலை வேண்டாம் நம்மளுக்கு. அது மாதிரி இந்த வாலையும் கட் பண்ணி விட்ருங்க. தலை வால் ரெண்டையுமே கட் பண்ணிவிடுங்க. லைட்டாக இப்படி கையால் எடுத்தாலே போதும், இது வந்துடும். அவ்வளோதான், இது க்ளீன் ஆயிடுச்சு. இப்படி தான் க்ளீன் பண்ணணும். இன்னொன்று க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். சிசரால் இப்படி கிராஸாக கட் பண்ணுங்க. இப்படி நேராக கட் பண்ணாமல் இந்த வயிறு பகுதி கொஞ்சோண்டு இருக்குது பார்த்தீங்களா, இதோட சேர்த்தாப்பில் இப்படி கூட கட் பண்ணிக்கோங்க. இப்படி பிடிச்சாலுமே உங்களுக்கு கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் தலையும் இருக்குது. இந்த லைட்டாக இந்த இடத்துல இப்படி கையை வச்சுட்டு இப்படி அப்படி அமுக்குனாலே உள்ளே இருக்கிறதெல்லாம் வந்துடும். இந்த மாதிரி இருக்கிற அழுக்கெல்லாம் வந்துடும். இந்த வாலை இப்படி கட் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். இது இப்படி தான் க்ளீன் பண்ணணும். இது மாதிரி எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நெத்திலி மீன் க்ளீன் பண்ணிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நெத்திலி மீன் குழம்புக்கு மசாலா வந்து நம்ம வறுத்து தான் அரைக்க போகிறோம். மசாலா என்ன எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னா, ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், பத்து காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு கைப்பிடி கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். பத்து காஞ்ச மிளகாய்க்கு உங்கள் கைப்பிடியால் உங்கள் கையால் ஒரு பிடி கொத்தமல்லி, இதுதான் கணக்கு. பத்து காஞ்ச மிளகாய், ஒரு பிடி மல்லி, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு. இது எல்லாமே வறுத்து நம்ம அரைச்சி வச்சுக்கணும். இதுதான் மீன் குழம்புக்குள்ள மசாலா. மசாலா வறுக்கிறதுக்கு ஒரு வானல் சூடு பண்ணியிருக்கேன். அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. இது வறுக்கிறதுக்கு தேவையான எண்ணெய்.
எண்ணெய் சூடாயிருச்சு. இது எல்லாத்தையுமே ஒன்றாவே போட்டுக்கலாம். மீடியமில் வச்சு வறுத்துக்கணும். டக்குன்னு கலர் மாறிடும். ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. மசாலா நல்லா வறுபட்டுருச்சு. ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம், அப்புறம் அது தீஞ்ச மாதிரி ஆகிடும். இது போதும். இப்போ லாஸ்ட்டில் சின்ன வெங்காயத்தை போட்டு லேசாக வதக்கிட்டு இறக்கிடுவோம். சிம்மில் வச்சுட்டு வதக்குங்க. லாஸ்ட்டில் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா க டக்குன்னு கரிஞ்சு போயிடும். வெங்காயம் லேசாக வதங்கினாலே போதும். ரொம்ப நேரம் வதங்கணுன்ற அவசியம் கிடையாது. பாதி வதங்கினாலே நல்லா தான் இருக்கும். போதும். இதை வந்து ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி கொண்டு வந்துடணும். மண் சட்டியில் ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றுறேன் நான். மீன் குழம்புக்கெலாம் நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டு தாளிச்சிடலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. சின்ன வெங்காயம் ஒரு இரநூறு கிராம் உரிச்சு வச்சுருக்கேன். இது ரெண்டாக கட் பண்ணாலும் கட் பண்ணிக்கோங்க, இல்லைனாக்கா முழுசாக கூட போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். அது மாதிரி பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் இந்த மாதிரி நடுவில் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு எட்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இது விருப்பமாக இருந்தால் போட்டுக்கோங்க, அளவு கம்மியாக போட்டுக்கோங்க. இது போட்டால் நல்லா ஃப்ளேவராக இருக்கும், குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும். ரெண்டையுமே சேர்த்து நல்லா வதக்கிடலாம். நாலு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து கரைச்சி எடுத்துகிட்டு வரணும். இதை கட் பண்ணி போட வேண்டாம், கையால் கரைச்சிக்கோங்க. மிக்சியில் போடாதீங்க. மிக்சியில் போட்டிங்கன்னா சட்னி மாதிரி ஆகிடும், தக்காளி சட்னி மாதிரி ஆகிடும். கையால் ஒன்று ரெண்டாக கரைச்சி எடுத்துகிட்டு வந்து இந்த வதங்குற வெங்காயத்து கூட நம்ம இப்போ ஊற்ற போகிறோம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி இதில் போட்டு இது மாதிரி நசுக்குனா போதும். கையால் கரைச்சி கொண்டு வந்துடலாம். இது இப்படி ஒன்று ரெண்டாக தான் இருக்கும், அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப அரைச்சிட்டிங்கன்னா அது கூழ் மாதிரி இருக்கும், குழம்பு அவ்வளோவா டேஸ்ட்டாக இருக்காது.
தக்காளி கொஞ்சம் வதங்கிருச்சு. சமயத்தில் அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா மசாலா, மசாலாவை இதில் போட்டுடலாம். இதான் மீன் குழம்பு மசாலா. மிளகா பொடியெலாம் நம்ம போட போகிறது கிடையாது. காரம் பத்தலை அப்படின்ற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணால் மட்டும் கொஞ்சமாக தனி மிளகா பொடி இல்லைன்னா குழம்பு மிளகா பொடி சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா இந்த காரமே கரெக்டாக இருக்கும். இந்த கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவிட்டு இதிலேயே ஊற்றி விட்டுறணும். அந்த மசாலாலாம் இருக்குது பார்த்தீங்களா மிக்சியில், இதெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் எடுத்துகிட்டு வந்துடணும். நல்லா கலந்து விட்டுருங்க. இது வறுத்து அரைச்ச மசாலா தான், அதனால் பச்சை மணம் மாறுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு பெரிய எலுமிச்சம்பழ அளவு புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து கரைச்சிட்டு ஃபஸ்ட் டைம் வடிகட்டணும், அடுத்தது கரைச்சிட்டு செகண்ட் டைமும் இதை வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடணும். புளி வடிகட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை இன்னொரு வாட்டி அப்படியே புளியை நல்லா வடிகட்டி விட்டுருங்க. உங்களுக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அதை விட ஒரு அரை டம்ளர் அதிகமாக ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக குழம்பு கொதித்து திக்காகிறப்ப உங்களுக்கு மீன் போடுறதுக்கு சரியாக இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அவ்வளோ கிடச்சிரும். இப்போ குழம்புக்கு தேவையான மஞ்சள் பொடி போட்டுக்குவோம். மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன் அளவு போட்டுக்குவோம். உப்பு தேவையான அளவு போட்டுக்குவோம். ஒரு நாலு ஸ்பூன் போடுறேன். கலந்துட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம மீதி உப்பு போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மேலே போட்டுவிட்டு இந்த மூடி வச்சுருவோம். நடு நடுவில் கிளறி விட்டுக்கோங்க. பொங்குற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக திறந்து வச்சுக்கோங்க, பொங்காது. குழம்பு நல்லா கொதித்து சுண்டி வந்துருச்சு. இந்த சமயத்தில் அரை மூடி தேங்காய் அரை மூடி தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து குழம்போட சேர்க்கணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை அப்படியே இதை போட்டுருவோம். உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் குழம்பு தேவையோ அவ்வளோ போட்டால் போதும். ஃபுல்லாக போடணும் அப்படின்ற கூட அவசியம் கிடையாது. தேவையான அளவு போட்டுக்கோங்க. அடுத்தது ஒரு கொஞ்சமாக வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பிடிச்சா போட்டுக்கோங்க. இந்த சமயத்தில் குழம்ப டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இந்த டேஸ்ட்டே உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அப்படியே விட்டுட்டு மீனை போட்டு நீங்கள் இறக்கிக்கலாம். அப்படி இல்லை ஏதாவது குறையிற மாதிரி இருக்கும் பாருங்கள். இது அப்படியே போட்டிங்கன்னா காரல் அடிக்கும். நம்ம வறுத்து அரைச்சிருக்கோம் பார்த்தீங்களா மசாலா, அதனால் காரல் அடிக்கும் குழம்பு. அதனால் ஒரு துண்டு வெல்லம் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். இதை போட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பே டேஸ்ட்டாக சமமாகிடும், இனிக்காது. காரம் புளிப்பு உப்பு எல்லாமே சமமாகிடும். அதில் கொஞ்சமாக வெல்லம் போட்டிருக்கேன் நான். இது ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் போட்டுக்கோங்க. வெல்லம் கரைஞ்ச உடனே டேஸ்ட் பண்ணி பாருங்கள், எல்லாமே சமமாக இருக்கும். டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். குழம்பு கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, கொஞ்சம் திக்னஸ் வர்ற வரைக்கும் இதை கொதிக்க வச்சுருவோம். குழம்பு நல்லா கொதித்து திக்னஸ் வந்துருச்சு. இந்த திக்னஸ் இருக்கும்போது நம்ம மீனை போட்டுடலாம். இது மண் சட்டி, அதனால் நம்ம ஸ்டவ்வை ஃபஸ்ட்டு ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமே இந்த மீன் குழம்பு கொதிச்சிட்டே தான் இருக்கும். நெத்திலி மீன் போட்ட உடனே உடஞ்சி போயிடும். அதனால் ஆஃப் பண்ணிவிடுவோம். ஃபஸ்ட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மீனை போடணும். சாதாரண பாத்திரமாக இருந்துச்சுனாக்கா நீங்கள் சிம்மில் வச்சுட்டு போடுங்க. மண் சட்டியாக இருந்தால் ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த சூடே போதும் இந்த மீன் வேகிறதுக்கு. மீனை போட்டாச்சு. இப்போ கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஃபுல்லாக அப்படி தூவி விட்டுருங்க.
இது மேலே கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு இப்படி போட்டு விட்ருங்க. அப்போ தான் டேஸ்ட் அருமையாக இருக்கும். நல்லெண்ணெய் தான் உடம்புக்கு ஒன்றுமே செய்யாது. நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தான் எல்லாமே செஞ்சுருக்கேன். சாதா பாத்திரமாக இருந்தால் மட்டும் சிம்மில் கொஞ்சம் நேரம் வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப நேரம் நெத்திலி மீன் வந்து குழம்புல இருந்துச்சுனாக்கா ஃபுல்லாக உடஞ்சி போயிடும், முள் வந்து குழம்புல கலந்து போயிடும். அதனால தான் நான் ஆஃப் பண்ணிட்டேன். இது இப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி இருக்கட்டும். இது இந்த சூட்லேயே இது மீன் வெந்துடும், உடையாது. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். மீன் உடையவே இல்லை, ஆனால் மீன் வெந்துருச்சு, நல்லா நல்லா வெந்துருச்சு, உடையாமல் நல்லா வெந்துருச்சு. இது மாதிரி தான் இருக்கும் நெத்திலி மீன் குழம்பு. சூப்பராக இருக்கும். இது மாதிரி அரைச்சி வச்சு செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.